அவர்கள் வந்து திராவிட கட்சிகளும் பெரிய அரசுகளும் என்னோட கேச வச்சு சீமான ஒரே அடிக்கிற மாதிரியும் அந்த அடிக்கிற அடியில வந்து சீமான எதுவும் சோர் வடைஞ்சிட கூடாது நல்ல போராடணும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லி இருந்தாங்க திரு அண்ணாமலை அவர்களே உங்க மேல எனக்கு ரொம்ப மரியாதை உங்க ஃப்ரெண்டு சீமான் ஒன்னும் ஈழத்துக்காக போராடியோ இல்ல கச்சத்தீவை வந்து மீட்ட போயோ ஒன்னும் கேஸ் வாங்கல ஈழ தமிழர்கள் செத்துட்டு இருக்கும்போது போது கூட குடும்பம் நடத்திட்டு என்னோட காசெல்லாம் புடுங்கி பாலியல் ரீதியை துன்பப்படுத்தி தெருளை விட்டுட்டு யாராவது கேட்டா வந்து எனக்கு அவங்களை யாருன்னே தெரியாது

கட்சியிலிருந்து யாருமே குரல் கொடுக்கல இதுல எந்த அரசியலும் இல்ல அண்ணாமலை அவர்களே இன்பேக்ட் சீமான இந்த கேஸ் வந்து ஏதோ ஒரு பெரிய சக்தி காப்பாத்துறதா எனக்கு தோணுது அதனாலதான் திராவிட கட்சிகளும் பெரிய அரசுகளும் பாவம் பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி வந்து இன்னும் ஏமாறக்கூடாது அப்படின்னு எனக்காக நேர்மையா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அவர் அவங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம் ஆனா சீமான் மாதிரி ஒரு பொறுக்கிக்கு போய் நீங்க குரல் கொடுத்தா உங்களையும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்களா அண்ணாமலை அவர்களே ஏதோ நீங்க தெரியாம பேசிருக்கலாம் அதனால அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட தெரியப்படுத்தலாம் அப்படின்னு